என்னத்த
இப்ப என் மேல இது உங்களுக்கு வருதா?
உன் மேல வந்து வந்து போயிடுச்சு. இப்ப லவ் விட்டாங்கல்ல, அப்ப திருப்பி வந்துகிட்டே இருக்குமா?
அப்படியா? பரவாயில்ல பாப்பா, பொம்பளை பிள்ளை இவ்வளவு அழகா ஆடுறீங்க, அழகாவும் பாடுறீங்க.
ஏன்டா பாப்புல? ஆமா பாடுறோம்.
அப்ப நாங்க செய்யறதுக்கெல்லாம் நீங்களும் செய்வீங்களா?
ஆ நாங்களும் செய்வோமே.
கணக்குன்னா என்னன்னு தெரியுமா?
ஏ நாங்க தான் இப்ப செஞ்சோம், நீங்க ஒண்ணுமே செய்யவே இல்லை.
செய்ய மாட்டோம்.
ஏன்?
ஏன்னா உங்களை பத்தி எங்களுக்கெல்லாம் தெரியும்.
என்ன தெரியும்?
உள்ள போயிட்டு வந்தோம்னா 1 லட்சம் 2 லட்சம் செலவு பண்ற மாதிரி ஆளுங்க நீங்களாம்.
என்கிட்ட அவசர பையில.
இருக்கட்டும் பாப்பா, இவ்வளவு அழகா ஆடுறீங்களே, அப்ப நாங்க உங்களை கேட்டு விடவா?
ஏப்பா? ஆமா கேட்டு விடுங்களேன்.
பொழுதடையும் நேரத்திலே
பாபே, ஏ இருடா, எங்க போற?
வழி பாதையிலே. ஏமா
வந்தாலே மொத்தம் 6 பேர் வந்திருக்கோம்.
சரி, யார உங்களையா?
ஒரு போடாச்சும் நறுக்குன்னு போடுறியா? ஆ யாராச்சியா? ஆ
நீங்களாம் ஒரு ஆளுகிட்ட போனா கரெக்டா இருக்கும் ஒரு போர் போடுறதுக்கு.
யாரு?
நீங்கெல்லாம் பல ஆளை பார்த்தாளுங்க, எவ்வளோ தான் போட்டாலும் உங்களுக்கு பத்தாது.
எதுக்கு என்ன பத்தாது? அதான் ஒத்துக்கிறியா?
நான் ஒத்துக்கிறேன்.
தோத்து போனானா ஆம்பளை, தோத்து போனானா, தோத்து போனானா ஆம்பளை, தோத்து போனானா.
யாரை பார்த்து கேட்குற?
உன்னை பார்த்து தான் கேட்கிறேன்.
ஏண்டி யாரை பார்த்து கேட்குற?
ஏண்டா நீ தான் ஒத்துக்க, நீ தான் ஒத்துக்கிறீல்ல?
தோத்து போனானா? நான்லாம் போட்டேன்னு வச்சுக்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் குசு தெளிச்சிரும்.
யாரு போட்டுருவா மக்களா?
ஏய் அது இருக்கட்டும், நீ போட்டா நறுக்குன்னு இருக்குமா? அத சொல்லு மொத.
வந்து பாரு, பாரு, வந்து பாரு.
ஏய் நீ போட்டா நல்லா இருக்குமா? வந்து நீ போட்டா குறுகுறுன்னு இருக்குமா?
உங்களுக்கெல்லாம்
குறுகுறுன்னு இருக்குமா? ஏய் நீ போட்டா சொகுசா இருக்குமா?
குழு குழுன்னு இருக்கும், சுகமா இருக்கும், எல்லாமே இருக்கும்.
நீ போட்டா வலி எடுக்குமா?
ஆனா நீங்க பொம்பளையா இருக்கணும்.
ஏ வலிக்காம செய்வியா?
ரவடி முண்டையா இருந்தீங்கன்னா வலிக்காமலாம் செய்ய முடியாது, வலிக்கிற மாதிரி தான் செய்ய முடியும்.
வலிக்காம செய்வியா?
அப்படிலாம் இருந்தால் அப்படிலாம் சுத்தப்பட்டு வராது. வேணாமா?
பிடிக்கல.
யாருக்கு பிடிக்கல?
பிடிக்கலையா?
யாருக்கு பிடிக்கல?
பிடிக்கலையா?
என்ன உனக்கு பிடிக்கலங்கிற?
ஏ பிடிக்கலன்னு சொன்னையா?
பிடிக்கலன்னியா?
ஆமாங்க.
பரவாயில்ல. நான் உனக்கு கேட்கவா?
என்ன கேட்க போற?
ஆட்டுக்கு எத்தனை காலு?
ஆட்டுக்கு 4 காலு, 4 காலு, 4 காலு, 4 காலு, 4 காலு, 4 காலு, 4 காலு,
மாட்டுக்கு எத்தனை காலு? சிங்கத்துக்கு எத்தனை காலு? புலிக்கு எத்தனை காலு? பூனைக்கு எத்தனை காலு? கரடை பூனைக்கு 4 காலு தாண்டி. அடி புத்திய மேய விடாதரி. பூனைக்கு 4 காலு தான்.
4 காலு.
ஓகேவா?
ஓகே.
நாய்க்கு எத்தனை காலு?
4 காலு, 4 காலு, 4 காலு தானே?
ஆமைக்கு எத்தனை காலு? ஏய்
4 காலு.
4 காலு தானே.
ஆமா.
அப்ப மயிலுக்கு எத்தனை காலு?
மயிலுக்கு 2 2 காலு.
அமிலுக்கு? ஏய் ஏய் இங்கே பாரு, மைக்கை பிடிச்சி என்கிட்ட நீ பேசுறிய, அங்கே என்ன சட்டி இதை கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏ 2 காலையா?
2 காலு.
ஆமா.
குஞ்சுக்கு?
குஞ்சா? அது என்ன குஞ்சியா? நான் குஞ்சா பார்த்ததே இல்லையே.
கோழி குஞ்சு. நீ நீ பல குஞ்சை பிடிச்சி வந்திருக்க.
காட்டியா? காட்டினாதான். ஏ தப்பா பேசாதயா பாபே.
ஏண்டி என்ன கேட்குற?
குஞ்ச நாங்க பார்க்கல ரொம்ப நாளா ஆயிடுச்சு. காட்டு.
ஐயோ புள்ள ரொம்ப நாள் ஆச்சான் பார்த்து. போறியா?
ஏய் நீ தானே காட்டுற, என்ன காட்டுறியா?
எங்க அண்ணன் வடிவேலன்ட்ட போ.
யாரு அவரு?
இந்த நிற்கிறாரு பாரு, அவர் தான் ஓப்பனாக நிற்கிறாரு.
ஐயோ அவர் ஏதோ ஒரு மார்க்கமாவே இருக்கிறாரு.
அவர் ஒரு நேரத்தில் புழுதியை கலப்பணும் வருமா, இப்போ அமைதியாக இருக்கிறாருமா.
செய்யாத மாதிரியும் இல்ல, செய்யாத மாதிரியும் இல்ல. தினுசா. ஏய் என்ன
இருக்கட்டுமா? ஏமா உங்க மேலே எனக்கு ஒரு டவுட்டு, ஒரே ஒரு டவுட்டு.
என்ன ரேட்டு? என்ன ஒரிஜினல் டூப்ளிகேட்டுனா? இதெல்லாம் ஒரிஜினல் தான்டா.
இல்லை இப்படிலாம் யாரு? அது எங்களுக்கு தெரியும், அதெல்லாம் தெரியும், ஒரிஜினல் தான்.
நசுக்கி வேணா பாரு.